METTUPALAYAM பத்ரகாளியம்மன் கோயில் என்பது தமிழ்நாட்டில் COIMBATORE மாவட்டத்தில் உள்ள METTUPALAYAM அருகில் உள்ளது. இக்கோயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேக்கம்பட்டியில் உள்ளது. இக்கோயிலை VANABADRAKAALI AMMAN கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. VANABADRAKAALI AMMAN வழிபாடும் கோயிலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடத்தில் உருவானதாக நம்பப்படுகிறது. பவானி ஆற்றங்கரையில் இக்கோயிலின் பிள்ளையார் உள்ளார். பவானி ஆற்றில் வெற்றிலை மீது கற்பூரத்தை ஏற்றி ஆற்றில் விடுவது இக்கோயிலின் மரபாக உள்ளது. இக்கோயிலின் தீர்த்தம் பவானி தீர்த்தமாகும். சிறிது தூரம் நடந்து வந்தால் நாகதேவதை நமக்கு காட்சி தருகிறாள். இக்கோயிலில் உள்ள துணை தெய்வங்களில் நாகர்களும் உள்ளடங்கும். இந்த கோயிலில் மகாபாரத இதிகாசத்தை சேர்ந்த பீமசேனரின் மூர்த்திகளும் வனபத்ரகாளியம்மனின் ஆசியுடன் பீமசேனரால் தோற்கடிக்கப்பட்ட பகாசுரன் என்ற அசுரனின் சிலையும் உள்ளது. செய்வினை, பில்லி, சூனியம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்து அம்மனை மனமுருக வேண்டிக் கொண்டால் அத்தகைய கோளாறுகள் நீங்குவதாக ஐதீகம். மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் பவானி ஆற்றங்கரையில் காடுகள் நிறைந்த பகுதியில் தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறாள் THEKKAMPATTI VANABADRAKAALI AMMAN. இக்கோயிலின் தலபுராணம்: முன்பு ஒரு காலத்தில் ஈசனிடம் இருந்து பல்வேறு வரங்களை பெற்று தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்தான் மகிஷாசுரன். இவனை அழிப்பதற்காக அம்பாள் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்து பூஜித்தாள். பின்னர் அந்த அசுரனை அழித்தாள். பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து தியானம் செய்த இடத்தில் அமைந்திருக்கிறது பத்ரகாளியம்மன் கோயில். வனப்பகுதிக்குள் இருப்பதால் வனபத்ரகாளியம்மன் என்று பெயர் வந்தது. இந்த ஆலயம் ஆரவல்லி சூரவல்லி கதையோடு தொடர்புடையதாக கூறப்படுகிறது. ஆண்வாடையே அறியாமல் வாழ்ந்தவர்கள் ஆரவல்லி சூரவல்லி ஆகியோர். இவர்கள் இருவரும் மந்திரம், சூனியம் ஆகியவற்றால் மக்களை தங்களின் வசப்படுத்தி அவர்களை துன்புறுத்தி கொடிய ஆட்சி செய்தனர். இந்த இருவரையும் அடக்குவதற்காக பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமன் சென்றான். ஆனால் ஆரவல்லி சூரவல்லியிடம் அவன் அகப்பட்டு போனான். பின்னர் அவனை கிருஷ்ணர் காப்பாற்றினார். பின்னர் பாண்டவர்களின் உறவினனான அல்லிமுத்து என்பவனை அந்த இரு சூனியக்காரிகளையும் அடக்க அனுப்பி வைத்தனர். அவன் இத்தல வனபத்ரகாளியம்மனை வழிபட்டு அந்த சூனியக்காரிகளின் கொட்டத்தை அடக்கினான் என்று கூறப்படுகிறது இக்கோயிலின் தலபுராணம். இக்கோயிலின் சிறப்பம்சம் இவ்வாலய அம்மன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாள். பாகாசுரன், பீமன் ஆகியோர் இக்கோயிலின் காவல் தெய்வங்களாக உள்ளனர். இவர்களுக்கு இடையில் குந்தி தேவி ஒரு குழந்தையுடன் அமர்ந்திருக்கும் சிலை ஒன்றும் உள்ளது. புதிதாக வாகனம் வாங்கும் இப்பகுதி மக்கள் இந்த கோயிலுக்கு வந்து பூஜை செய்த பின்னரே அதனை பயன்படுத்துகின்றனர். புதிதாக தொழில் தொடங்கும் நபர்கள் இல்லத்தில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களை நடத்தலாமா என்று கேட்க வரும் நபர்கள் சுவாமி முன்பாக பூ போட்டு பார்க்கும் வழக்கம் இங்கே இருக்கிறது. சிவப்பு, வெள்ளை ஆகிய நிறத்திலான பூக்களை தனித்தனி பொட்டலங்களில் போட்டு அவற்றை அம்பாளின் காலடியில் வைத்து ஏதாவது ஒன்றை எடுத்து பார்ப்பார்கள். நாம் மனதில் எந்த பூவை நினைக்கிறோமோ அந்த பூ வந்துவிட்டால் அம்பாள் உத்தரவு தந்துவிட்டதாக ஐதீகம். இது இக்கோவிலில் இருக்கும் மிக சிறப்பான பழக்க வழக்கமாகவும் காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கமாகவும் இருக்கிறது. வனபத்ரகாளியம்மன் என்றாலே கிடாவெட்டுக்கள் தான் நினைவுக்கு வரும். அம்மனுக்கு உகந்ததாக கருதப்படும் ஆடு பலியிடுதல் நிகழ்வு ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் நடைபெறுகிறது. ஒரு வாரத்திற்கு சுமார் முன்னூறு முதல் நானூறு கிடா வரை அம்மனுக்கு பலியிடப்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு சுமார் பதினைந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிடா வெட்டுகள் இங்கு நடக்கின்றது. இக்கோயிலின் தலமரமாக துரத்தி மரம் உள்ளது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த மரக்கிளையின் நுனியில் கல்லை வைத்து தொட்டில் கட்டி விடுகின்றனர். குண்டம் இறங்கல் என்னும் தீமிதிக்கும் திருவிழாவும் வனபத்ரகாளியம்மன் கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். ஜூலை மாதம் பதினைந்து நாட்கள் ஆடிக்குண்டம் நடைபெறும். நெருப்புக்குளம் முப்பத்தி ஆறு அடி நீளம் கொண்டது. இங்கு பக்தர்களின் முக்கிய பிரார்த்தனை நெருப்பு குழியில் நடப்பது. இவ்வாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். அமாவாசை நாட்களில் காலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரை பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முடியும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். தீபாவளி, பொங்கல் மற்றும் தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அருள்மிகு METTUPALAYAM வனபத்ரகாளியம்மன் தாயே, எங்களை சுற்றியிருக்கும் தீமைகளை அகற்றி எங்களுக்கு நன்மைகளை செய்து விடுவாய் என்று நம்புகிறோம். உன் பாதம் பணிகிறோம். நன்றி, வணக்கம்.